சொல்லுங்க, அனுபவத்தை கேட்போம்.
அப்போ வந்து ஐயாவே பண்ணுறாரு, ஐயாவே ஃபோன் பண்ணார். எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, எனக்கு பேச முடியாது. அம்மா என்னம்மா ஆச்சு, வாய்ஸுக்கு வேற ஒரு விஷயமா பண்ணேன், நீங்கள் வந்து என்ன இப்படி சொல்கிறீங்களே உடம்பு சரியில்லைன்ட்டு இதில் வாட்ஸ்அப்பில் வாங்க அப்படின்ட்டாரு. உடனே எனக்கு ஆச்சரியமாக போச்சு. அப்புறம் வாட்ஸ்அப்பில் வந்து கண்ணை பார்த்து என்னென்னு நீங்கள் அவருக்கு முன்னாடி எனக்கு தெரியுமா, என்னை பார்த்தது கூட இல்லை. அப்புறம் உடனே மருந்து வந்து பணம் கிணம் எதுவுமே இல்லை, உடனே கொரியர் அட்ரஸ் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ நிறைய, அது எவ்வளோன்னு தெரில, அப்படியே அனுப்பிவிட்டார். எல்லா மெடிசனுமே இந்தந்த டைம் இப்படி இப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். உங்களுக்கு எப்படிங்க தெரியும் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு? நான் ஃபோன் பண்ண கிடையாது, நான் எதுவுமே பண்ணல, அவரே கால் பண்ணுறாரு, எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய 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 மகிழ்ச்சி.
இப்போ சாப்பிட்ட பிறகு நல்லா வந்துருச்சு.
அப்புறம் அவர் ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாரு, அந்த கண்ணுக்கு எப்படி பண்ணுறதுன்னு வெளியில் உட்கார வச்சு தண்ணி அந்த ஏதோ டேடி தான் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய இது. இதே மாதிரி இந்த வேல் வச்சு அவர் அங்கேருந்து எனக்கு ஹீலிங் கொடுத்தாரு.
அது ஒளி தெரிஞ்சது இல்லை, ஒளி தெரிஞ்சது.
ம் தெளிஞ்சோடனே ஃபேஸ் சேஞ்ச் ஆகுது அவர் சொன்னார். எனக்கு தெரியல அந்தளவுக்கு, எனக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு.
ஆ,
பார்க்கும்போதே நான் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு என் டேடி சொன்னார். ஐயா இந்த மாதிரி சூளை வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப்பில் வச்சு என்னை பார்க்க சொன்னாங்க. பார்த்து ஹீலிங் கொடுத்தாங்க.
இப்போ உடம்பு ஆரோக்கியமாயிருச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து உணவு சாப்பிட ஒரு ஆறு மாதத்துல ஆரோக்கியமாயிருச்சா?
ஆ நல்லா ஆயிடுச்சுங்க.
நல்லாயிடுச்சு.
ம்.